ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarmas.
வீட்டு சுவரு இடிஞ்சு விழுந்துட்டு.
மழை பெய்ச்சி தண்ணி வந்து வீடு முழுக்க தண்ணி வந்துட்டு வீடு விழுவ போகிற கண்டிஷனில் தான் இருக்குது. அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கல.
இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப பழமடைஞ்சிடுச்சு. ஒரு மழை காற்று வந்தால் கூட நாங்களுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை. இன்னும் ஒரு அதிகாரி கூட வந்து பார்க்கல இது வரைக்கும்.
சாக்கு வாங்கி போட்டு தொடச்சிட்டு, சண சாக்கு வாங்கி போட்டு தொடச்சிட்டு அதில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து அப்படியே அந்த வந்த வீட்டுக்கு வீட்டுக்காரங்க பணம் எடுத்து வாங்கிட்டாங்க, ஆனால் வீடு கட்டி கொடுக்கல.
என் பேர் பக்கீர்சாமி. எங்கள் வீடு வந்து புயலில் வந்து தண்ணி வந்துடுச்சு. தண்ணி இருக்க முடியாமல் கட்டில் கிடக்கிறதுனால அது மேலே தான் உட்காந்துருக்குறேங்க. இந்த பக்கத்து வீட்டு சுவரு இடிஞ்சு விழுந்துட்டு ஈரம் சத சதன்னு இருக்குது.
அந்த வாரத்துக்கு இந்த வீட்டில்
இருக்க விட பின்னாடி தண்ணி வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பின்னாடி பக்கம் வாய்க்கால் போகுது.
அந்த வாய்க்கா போகுது.
அந்த வாய்க்கால்லேருந்து தண்ணி இங்கே பக்கம் ஏறுது. ஆ எங்கள் Kodiyakarai Sathya Nagar. இது வந்து சத்ய இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வீடு கிட்ட இருக்குது.
Kodiyakarai Nagapattinam side தண்ணி நாலா பக்கத்துலையும் நடுவே வீடு இருக்குது. எங்கே பார்த்தாலும் வீடு இருக்குது. அவங்க ஏரியா பூரா தண்ணி தான். நாங்கள் தண்ணிக்குள்ளே தான் இருக்கிறோம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கோடியக்கரை சத்யநகர் சேர்ந்தது. இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப பழமையடைஞ்சிடுச்சு. ஒரு மழை காற்று வந்தால் கூட நாங்களுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை. இன்னும் ஒரு அதிகாரி கூட வந்து பார்க்கல இது வரைக்கும். வீடெல்லாம் உள்ளே ஊற்றுது, உள்ளே சுத்தமாக படுக்க முடியல. அது இல்லாமல் தண்ணி ஓட்டமெல்லாம் அதிகமாக இருக்குது, நீர் ஓட்டமெல்லாம் வீட்டை சுற்றி தண்ணியாக இருக்குது. இன்னும் எந்த ஒரு அதிகாரியும் இது வரைக்கும் வந்து பார்த்து பார்வையிடலை.
எத்தனை வீடு இருக்குங்க?
வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ப எட்டு பழைய வீடு வந்து ஒரு பத்து வீடு இருக்குது சார். பாக்கியெல்லாம் இங்கே ஒரு முந்நூறு குடும்பத்துக்கிட்ட நாங்கள் வசிச்சிட்டு இருக்கோம்.
சரி சரி.
ஆனால் எங்களை சுற்றி தண்ணி தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் ஒன்றும் தண்ணி போகிறதுக்கான வழி ரொம்ப கம்மியாக இருக்குது.
வீடு என்ன கண்டிஷனில் இருக்குது?
வீடு ரொம்ப மோசமாக தான் சார் இருக்குது. உள்ளரியெல்லாம் ஊற்றுது, இருக்க முடியல. ரொம்ப டேமேஜாக இருக்குது. காற்று மழைக்கெல்லாம் இப்போ இருக்க முடியலை. மழைக்கெல்லாம் ரொம்ப ஊற்றுது. ரெண்டாவது ரெண்டாவது வந்து காற்றெல்லாம் அடிக்கும்போது ஓடெல்லாம் கிளப்புது சார். இதெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது.
அது இப்போ இங்கேயே இருக்கீங்க, உங்களுக்கு மாற்று இடம் எதுவும்
மாற்று இடம் எதுவும் கவர்மெண்ட்லேருந்து இன்னும் ஒரு ஒன்றும் அலாட் பண்ணலை, கூப்பிடலை எங்களை. வந்து இருக்க சொல்லியோ போக சொல்லியோ ஒரு அலோன்ஸோ இது வரைக்கும் பண்ணலை. எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் பண்ணலை இது வரைக்கும் அரசு. எந்த ஒரு இதுவும் சலுகையும் இது கிடையாது இது வரைக்கும்.
அதிகாரியை யாரும் இங்கே வந்து உங்களை பார்த்தாங்களா?
அதிகாரிகள்ங்கிறது வரல. ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் மட்டும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க தவிர அதிகாரிங்கிற வட்டத்தில் யாருமே இது வரைக்கும் வந்து ஒரு கேள்வியும் கேட்கல, இல்லை பார்க்கவும் இல்லை. வில்லேஜ் ஆஃபீஸர் கூட வந்து பார்க்கவில்லை இது வரைக்கும்.
உங்கள் கோரிக்கை என்னப்பா?
இப்போ எங்கள் கோரிக்கை என்ன, அந்த தண்ணி வடியாமல் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த வீடெல்லாம் கொஞ்சம் பழுது பார்த்து கொடுக்கணும். தண்ணி வடிகிறதுக்கு வடிகால் வந்து சரியான வடிகால் இல்லை. இங்கே வடிகால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. தண்ணி அங்கங்கே தேங்கி நின்றுட்டுருக்கு. தொற்று பரவும் போல் அபாயத்தில் இருக்குது சார்.
என் என் பேர் சுப்புலட்சுமி. நாங்கள் சத்யாநகர், கோடியக்கரை, வேதாரண்யம் மாவட்டம். இது மழை பெஞ்சதுன்னா அங்கங்கே தண்ணி நிற்கிது, நிறைய கொசு முக்கிது. ஒரு மண் இது கொட்டினா கொஞ்சம் இதாக இருக்கும், கொசுவெல்லாம் தண்ணி வடிஞ்சு கொஞ்சம் இதாக இருக்கும். பின்னாடி இந்த வீடெல்லாம் வந்து காற்றடிச்சுன்னா பயங்கரமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னா காற்றடிக்கும் போது ஓடெல்லாம் கலப்புது பயமாக.
ம் ம்
அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. எங்கேயும் தங்குறதுக்கு ஒன்றும் இது சொல்லலை.
ம் ம் வீடெல்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குது?
அவ்வளோ.
இடிகிற கண்டிஷனில் இருக்கா?
ஆ ஒரு ஒரு வீடு கொஞ்சம் சுமாராக இருக்குது.
ஆ
ஒன்று ஒன்று அங்கே செவுரு அங்கங்கே உடஞ்சி மழை ரொம்ப அதிகமாக வர்றதுனால அப்படியே இடிஞ்சு விழுகிற மாதிரி தான் இருக்குது. ம் இன்னும் ஒருத்தர் வந்து பார்க்கல.
ம் இன்ன வரையும் யாரும் வந்து பார்க்கல?
ம்
யாரும் வந்தாங்களா?
இல்லை,
இதை பார்த்து சரி பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாங்களா?
முன்னாடி ஒரு ரொம்ப நாள் ஆச்சு அது வந்து. அதுக்கப்புறம் அது மராமத்து பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வரல மறுபடியும். இப்போ ஊர்க்காரங்க வந்து தான் பார்த்துட்டு போயிருக்காங்க. ரொம்ப மழை வந்ததுன்னா வேறு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
உங் உங்கள் கோரிக்கை என்ன இருக்கு?
எங்களுக்கு வந்து நான் பாதுகாப்பான இடம் கொடுக்கணும், இந்த வீடில் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும்.
இல்லை, இப்போ பெருசாக மழை பெய்யுது, இங்கேயே இருப்பீங்களே, இங்கே மழை பெஞ்சா என்ன பண்ணுவீங்க?
மழை பெஞ்சா இங்கே தான் இருப்போம், வேறு எங்கேயாச்சும் மாற்று இடம் பார்த்து கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சுன்னா அங்கே போய் தங்குற மாதிரி.
ம் சுப்புலட்சுமி.
உங்க பேரு?
தனலட்சுமி, சத்யாநகர், Kodiyakarai, வேதாரண்யம் வட்டம். நாங்கள் வந்து சத்யாநகரில் இருக்கிறோம். மழை பேச்சு தண்ணி வந்து வீடு முழுக்க தண்ணி வந்துட்டு வீடு விழுவ போகிற கண்டிஷனில் தான் இருக்குது. அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கல. ஊருக்காரவங்க வந்து பார்த்தாங்க. எங்களுக்கு நல்ல பாதுகாப்பான ஒரு வீடு கட்டி தரணும். புதுசாக ஒரு வீடு பாதுகாப்பாக மழை தண்ணி வந்து அண்டாத அளவுக்கு புதுசாக ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். என்ன மட்டும் இல்லாமல் ஊர் மக்களையும் எல்லாருக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் என்னோட தண்ணி பா தண்ணி வருது, தண்ணிக்கு கொஞ்சம் மண் ஒரு பாதுகாப்பு ஒன்று பார்த்து ஒரு மக்கள் எல்லா மக்களும் செஞ்சு கொடுக்கணும்.
வீடுலாம் இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கு? இப்போ
எங்கள் வீடு விழுவ போகிற கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் அந்த வீட்டை பார்க்கல, என்ன பார்க்குறீங்களா?
இந்த பாப்போம்.
ஆ, வீடு விழுவ போகிற நினச்சா இருக்குது. மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி தான் ஊற்றுது. இந்த ஓடு தூக்கிடும், அதுக்குள்ளே தான் இருக்கிறோம். சாக்கு வாங்கி போட்டு தொடச்சிட்டு, சன சாக்கு வாங்கி போட்டு தொடச்சிட்டு அதில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து அப்படியே அந்த அந்த வீட்டில் சும்மா பேப்பரை சரி பண்ணி சரி பண்ணி தான் இருக்கிறோம். இந்த பிள்ளைங்க வந்து இருக்கிறதுனால குழந்தை அந்த வீட்டை விட்டு போயிருக்கிறாங்க. ஆ, பார்த்து இருக்கணும்ன்ட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை.
உங்க கோரிக்கை என்னப்பா?
எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி இல்லாத என்ன மாரி இருக்கிறவங்களுக்கும் வீடு கட்டி கொடுக்கணும். ஆ,
சரி சரி.
என் பேர் தனலட்சுமி. பாருங்க, வீடு கட்டி கொடுக்குறேன்னு முதல்ல அது இது அறிவிச்சாங்க. இதுக்காண்டி கவர்மெண்ட்ல வந்து இருபத்தி ஆறாயிரம் பணமே எடுத்து வாங்கினாங்க. எனக்கு எந்த பொருளும் இது வரலையும் வீடு கட்டி கொடுக்கல, ஒன்றும் பண்ணலை. எனக்கு இந்த வீட்டில் பூ ஒழுகுற வீட்டில் தான் ஊத்துற வீட்டில் தான் நான் இருக்கிறேன். இதுதான் எங்கள் வீடு. அந்த வீடு எந்த வீடும் எனக்கு வரல. ஆனால் வந்த வீட்டுக்கு இருபத்தி ஆறாயிரம் பணம் எடுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் வீடு கட்டி கொடுக்கல.
சொல்லுங்க.
சரி, என் பேர் இந்திரா. நான் கொடையாறில் இருக்கேன். நான் வந்து எனக்கு ப கல்யாணம் பண்ணி பதினேழு வருஷம் ஆகுது. நான் இப்போ தான் இதே மாதிரி தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் மழை டைம்லலாம் அப்படி தான் இருக்குதும். ஆழத்தில் தண்ணி வரும், எப்போ உள்ளே வரும்னே தெரியாது. ஆனால் மூணு பிள்ளைங்களை வச்சுட்டு இந்த இந்த இடத்துல தான் இருக்கிறோம். ஆமாம், இந்த வீட்டில் தான் இருக்கிறோம். எப் நைட்டில் மழை பெஞ்சா பயந்து பயந்து தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. எப்போ தண்ணி வரும் என்ன பண்ணணுன்னே தெரியாது. நைட்டு கூட கரண்ட் ஷார்ட் ஆகி ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. அப்புறம் திடீர்னு நான் ஆஃப் பண்ணிட்டு நான் அந்த வீட்டுக்கு போயிட்டேன். நான் திடீர்னு கரண்ட் ஷார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டோம்.
இந்த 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 இடத்துல வந்து ஓரத்துல இருக்கீங்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், ஆழத்து ஓரத்தில் இருக்கிறோம். பதினேழு வருஷமா அங்கே தான் இருக்கிறோம். இருந்தாலும் அதை வந்து நான் க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். தண்ணி ஓடிடும்.
சார், என் பேர் எஸ் மாரிமுத்து, Kodiyakarai சத்யநகர். எங்களுக்கு இந்த பா பா வடிகால் இது மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஊருக்குள்ள தண்ணி ஏறிடும். எங்களுக்கு அதுக்கான உடனே பாதுகாப்பு எங்களுக்கு தேவைப்படுது.
நீங்க எத்தனை வீடு இருக்கீங்க? வடிகால் பக்கத்துல இருக்கா?
இங்க வந்து ஆ இங்க வந்து
இங்கே வந்து தொண்ணூறு வீடு கட்ட இருக்குது சார். தொண்ணூறு வீடுக்கும் பாதுகாப்பு இந்த வடிகால் தான் இது. அந்த வடிகாலை சரி சரி பண்ணி எங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும்.
எப்போ மழை வந்து வீட்டை அடிச்சிட்டு
ஓரத்துல இருக்கீங்களா நீங்க?
வடிகால் ஓரமாக தான் நாங்கள் இருக்கிற வீட்டில். வடிகால் ஓரத்தில் அந்த தண்ணி எப்போ உள்ளே ஏறும் எப்போ வடியும்னு தெரியாது. அந்த நிலைமையில் இருந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் பயந்து பயந்துக்கிட்டு தான் இருக்கோங்க.
தண்ணி நிறைய வந்துச்சுன்னா ஊருக்குள்ளே உள்ளே வந்துடும் சார். ஆமாம், அது.
சார். அதுக்கு வந்து தடுப்பு அணை கட்டி கொடுக்க சொல்லி எனக்கு வேண்டிக்கிறேன் சார். ஆ ஏன்னா இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்குன்னா தண்ணி போயிட்டு இருக்குது.
இப்போ இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கு சொல்லுங்க.
மழை அதிகமாக பெஞ்சிச்சுன்னா உள்ள வந்துடும் சார். ஆமா, நான் பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த டைம்ல நான் எங்கேயும் போக முடியாது, இந்த வீட்டில் தான் இருந்தாகணும். அதனால தடுப்பு அணை போட்டு வேணும் எனக்கு. ஆ முகாம் இல்லை வச்சு கொடுக்கல சார்.
உங்களுக்கு முகாம் எதுவும் இங்க வச்சு கொடுத்துருக்காங்களா? எதுவும் கொடுக்கல.
ஆ அது அதிகாரி யாரும் வரல.
அ- அதிகாரி யாரும் இங்க வந்தாங்களா?
கிராமத்தில் உள்ளவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க, முக்கியமானவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆமா, சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி, அவங்க எதுவும் பண்றேன்னு சொன்னாங்களா?
ஆ அதிகமா மழை பெஞ்சா ஸ்கூலுக்கு வந்துருங்க, அதுக்குள்ள மாற்றம்லாம் நாங்க செஞ்சு தரோம், நீங்க பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆ ஆமா, எங்க வீடு தான் ஓரத்துல இருக்குது.
ஏன்னா உங்க வீடு தான் ஓரத்துல இருக்கு, அதனால
எப்போ மழை வந்து அடிச்சிட்டு போகணும்னே தெரியாது. அதனால நான் கொஞ்சம் பாதுகாப்பா தான் இருக்கேன், பக்கத்துல தான் இருக்கிறோம்.